ஆண்டவராய் இயேசுவே,
I don't believe death is everything. One day there's a, your kingdom is going to come.
ஆண்டவரே, மரணத்தோடு எல்லாம் முடிவடைவதில்லை, ஒரு நாளில் உம்முடைய ராஜ்யம் வரப்போகிறது.
And when you come in your kingdom in that resurrection day,
ஆண்டவரே, அந்த உயிர்த்தெழுதலின் நாளிலே உம்முடைய ராஜ்யத்திலே நான் வர முடியுமா?
please remember me and raise me up also.
ஆண்டவரே, என்னை நினைவு கூர்ந்து கொள்ளும், நினைத்தருளும் என்று சொல்கிறார்.
That's what he was asking for.
இதைத்தான் பவுலை போல அவரும் கேட்கிறார்.
Same thing Paul asked in a more correct scriptural way.
Pavul கேட்ட அதே காரியம்தான். ஆனால் பவுல் அதை வேதத்திலே அடிப்படையிலே மிகவும் தெளிவாக சொல்லுகிறார்.
Lord Jesus, when you come in your kingdom, I want to be there.
ஆண்டவரே, உம்முடைய ராஜ்யத்திலே நீர் வரும்பொழுது நான் அங்கே இருக்க வேண்டும்.
And so Paul says, I know how to come there.
ஆகவே நான் அங்கே எப்படி வர வேண்டும் என்று அறிந்திருக்கிறேன்.
I must keep my conscience absolutely clear.
என்னுடைய மனசாட்சியை முற்றிலும் தூய்மையானதாக நான் காத்துக்கொள்ள வேண்டும்.
And that comes through the fear of God and through taking the blame and not blaming other people.
அது தேவனுக்கு பயப்படக்கூடிய பயத்தின் மூலமாக தான் வருகிறது. அந்த குறையை தன் மீது எடுத்துக்கொள்வது, மற்றவர் மீது குறை சாட்டாமல் இருப்பது.
Those two things, even the thief on the cross knew without knowing so much of the Bible.
வேதத்தை அறியாமலேயே அந்த கள்ளன் அந்த சிலுவிலே இந்த காரியங்களை அறிந்திருந்தான்.
See, two extremes of people. One fellow who doesn't know any Bible hanging on the cross.
இங்கே பாருங்கள், இரண்டு கோடியில உள்ள மக்கள், ஒரு மனிதன் சிலுவிலே தொங்கிக் கொண்டிருக்கிறான், வேதத்தை அறியாதவன்.
And here is Paul who knows the Bible thoroughly.
இங்கே வேதத்தை மிகவும் நேர்த்தியாக அறிந்திருந்த ஒரு மனிதர்.
But when it comes to being accepted by Lord in the final day,
அதாவது கடைசி நாளிலே தேவனாலே ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய காரியம் என்று வரும்பொழுது
both understand the same thing.
இரண்டு பேருமே ஒரே காரியத்தை விளங்கிக் கொண்டார்கள்.
I fear God, so I will keep my conscience clear.
நான் தேவனுக்கு பயப்படுகிறேன், ஆகவே என்னுடைய மனசாட்சியை தூய்மையானதாய் காத்துக் கொள்வேன்.
And I believe there's going to be a resurrection when Jesus will come in his kingdom.
இயேசு தம்முடைய ராஜ்யத்திலே வரும்பொழுது ஒரு உயிர்த்தெழுதல் இருக்கிறது என்று நான் அறிந்திருக்கிறேன்.
And even though I don't have anything on this earth, that day I want to be remembered by him.
எனக்கு இந்த பூமியிலே பல காரியம் இல்லாமல் இருந்தாலும் இயேசு வரும்பொழுது அந்த நாளிலே அவர் என்னை நினைத்துக் கொள்ள வேண்டும்.
So all of us must learn the same thing which this thief knew and Paul knew.
ஆகவே இந்த திருடன் கள்ளன் அறிந்திருந்ததையும் பவுல் அறிந்ததையும் நாம் எல்லாரும் விளங்கிக் கொள்ள வேண்டும்.
You may not know as much as the Apostle Paul, but at least you know as much as this thief.
அப்போஸ்தலன் பவுல் அறிந்தது போல எல்லாவற்றையும் அறிந்து கொள்ள முடியாவிட்டாலும் குறைந்தபட்சம் கள்ளன் அறிந்தது போல அந்த குறைவான காரியங்களை ஆனாலும் அறிந்திருங்கள்.
Does that thief have to say to any of you this question?
இந்த கள்ளன் இங்க இருக்கக்கூடிய யாரையாவது பார்த்து இந்த கேள்வியை உங்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு நிர்பந்தம் இருக்கிறதா?
How can you do that wrong thing in your office? Don't you fear God?
அலுவலகத்தில் இந்த தவறை நீ எப்படி செய்யலாம்? நீ தேவனுக்கு பயப்படுகிறது இல்லையா?
How can you behave like that towards your husband or your wife? Don't you fear God?
உன்னுடைய மனைவியிடத்திலே உன்னுடைய கணவனிடத்திலே எப்படி நீ இப்படி நடந்து கொள்ளலாம்? நீ தேவனுக்கு பயப்படுகிறது இல்லையா?
The question of that thief is, don't you fear God?
இந்த கள்ளனுடைய கேள்வி என்னவென்றால், நீ தேவனுக்கு பயப்படுகிறது இல்லையா?
Does the thief have to ask you that question?
அந்த கள்ளன் உங்களை பார்த்து இந்த கேள்வியை கேட்க வேண்டியிருக்குமோ?
Don't you fear God?
நீ தேவனுக்கு பயப்படுகிறது இல்லையா?
Is there something you're doing in your life where you don't fear God?
நீ தேவனுக்கு பயப்படாமல் ஏதாவது ஒரு காரியத்தை நீ செய்கிறாயா உன்னுடைய வாழ்க்கையிலே?
Then the thief has a message for you.
ஆகவே கள்ளன் உங்களுக்கு என்று ஒரு செய்தியை வைத்திருக்கிறான்.
You're only afraid that man doesn't catch you.
மனிதன் உங்களை பிடித்து விடக்கூடாது என்பதை குறித்து மட்டுமே நீங்கள் பயப்படுகிறீர்கள்.
Don't you fear God who knows everything about your life?
உன்னுடைய வாழ்க்கை குறித்து எல்லாவற்றையும் அறிந்திருக்கக்கூடிய தேவனுக்கு பயப்படுகிறது இல்லையா?
Conscience tells us about things which other people cannot see.
மற்ற மக்கள் காணாத காரியத்தை நம்முடைய மனசாட்சி நமக்கு உணர்த்தும்.
Other people can see very little in our life.
மற்ற மக்கள் நம்முடைய வாழ்க்கையிலே மிகவும் குறுகிய காரியத்தை பார்க்க முடியும்.
But conscience tells us about everything that's wrong in our life.
ஆனால் நம்முடைய மனசாட்சியோ நம்முடைய வாழ்க்கையில் உள்ள ஒவ்வொரு தவறையும் அது காண்பிக்கிறது.
And Paul says, I will keep my conscience absolutely blameless
என்னுடைய மனசாட்சியை முற்றிலும் குற்றமற்றவனாய் நான் வைத்திருப்பேன் என்று பவுல் சொல்கிறார்.
before God and before men.
தேவனுக்கு முன்பாகவும் மனுஷருக்கு முன்பாகவும்.
Because sin can sometimes be only towards God or towards God and men.
ஏனென்றால் பாவம் சில சமயத்தில் தேவனுக்கு விரோதமாக மட்டுமே இருக்கும். சில பாவங்கள் தேவனுக்கு விரோதமாகவும் மனுஷருக்கு விரோதமாகவும் இருக்கும்.
You see, if I only have a dirty thought,
எனக்கு அசுத்தமான எண்ணம் வந்துவிட்டது என்றால்
that is only towards God.
அது தேவன் பால் இருக்கக்கூடிய, தேவனுக்கு விரோதமாக இருக்கக்கூடிய பாவம்.
But if I get angry with him or shout and slap him or something,
நான் இவர் மீது கோபப்பட்டு சத்தம் போட்டு அடித்து விடுகிறேன்.
then I've sinned against God and against man.
அப்பொழுது நான் தேவனுக்கு விரோதமாகவும் மனுஷனுக்கு விரோதமாகவும் பாவம் செய்தேன்.
Then I cannot go to God and say, Lord, I'm sorry I got angry with Vincent.
அந்த நேரத்தில் நான் தேவனிடத்திலே மட்டும் போய், ஆண்டவரே என்னை மன்னித்துவிடும், வின்சென்ட் மீது நான் கோபப்பட்டு விட்டேன், சத்தம் அடித்து விட்டேன், நான் மன்னிப்பு தேவனிடத்திலே மட்டும் கேட்டு விட்டேன், எல்லாம் சரியாகிவிட்டது என்று சொல்ல முடியாது.
Okay, okay, it's all settled. It is not settled.
அது சரி செய்யப்படவில்லை.
I have to go to him and say, I'm sorry, brother, for getting angry with you.
நான் இவரிடத்திலே சென்று, சகோதரனை என்னை மன்னித்து விடுங்கள், நான் இப்படி செய்து விட்டேன் என்று சொல்ல வேண்டும்.
Then only it is settled.
அப்பொழுது மட்டுமே அது சரி செய்யப்படுகிறது.
A good conscience, verse sixteen, before God and before men.
பதினாறாம் வசனத்திலே பாருங்கள், தேவனுக்கும் முன்பாகவும் மனுஷனுக்கு முன்பாகவும் குற்றமற்ற மனசாட்சி.
If I have stolen money from him without knowing his knowing,
அவருக்கு இந்த சகோதரனுக்கு தெரியாமல் அவருக்கு பணத்தை திருடி விட்டேன் ஆனால்,
or I borrowed money from him and I don't take any pains to return it.
அல்லது பணத்தை அவரிடத்திலிருந்து வாங்கி கொண்டேன், கடனாய் வாங்கிவிட்டு அதை திருப்பி செலுத்துவதற்கு எந்த ஒரு சிரத்தையும் எடுக்கவில்லை.
You know, if you don't return money that you have borrowed, you are as much a thief as the fellow who stole money.
ஒரு இடத்துல கடன் வாங்கிவிட்டு அதை கொடுக்காதிருப்பது ஒரு பணத்தை திருடிவிட்ட ஒரு மனிதன் அதை திருடிவிட்ட அந்த தவறுக்கு ஒப்பாக தான் இருக்கிறது.
There's no difference.
வித்தியாசமே இல்லை.
You borrow money and you don't return it.
நீங்கள் கடன் வாங்கிவிட்டு செலுத்தவில்லை,
I will call you a thief.
நான் உங்களை ஒரு திருடன் என்று தான் அழைப்பேன்.
And God will call you a thief.
தேவன் உங்களை திருடன் என்று தான் சொல்லுவார்.
I'm not saying you have to return it within one month.
ஒரு மாதத்துக்குள்ளாய் கொடுத்து விட வேண்டும் என்று சொல்லவில்லை.
But little by little you must be returning it.
ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாகவாவது நீங்கள் கொடுத்துக் கொண்டே இருக்க வேண்டும்.
Even if it is only ten rupees a month.
மாதம் பத்து ரூபாய் ஆகிலும் இருந்தாலும் பரவாயில்லை, அதை திரும்ப செலுத்துங்கள், திரும்ப செலுத்துங்கள்.
Return it, return it, little by little.
Sell your gold and return that
உங்களுடைய நகையை நீங்கள் விற்றுவிட்டு அந்த பணத்தின் மூலமாய் கடனை திருப்பி செலுத்துங்கள்.
debt. That is a God-fearing person.
அவன்தான் தேவனுக்கு பயப்படக்கூடிய மனுஷன்,
I don't want to be in debt to anybody.
யாருக்கும் கடன்படாத மனிதன்.
I have hurt somebody, I will ask forgiveness.
நான் ஒருவரை, அஹ், வேதனைப்படுத்தி விட்டேன், புண்படுத்தி விட்டேன், அவருடைய மன்னிப்பு கேட்பேன்.
Otherwise, we are not ready for the resurrection.
இல்லாத பட்சத்திலே நாம் உயிர்த்தெழுதலுக்கு ஆயத்தமாகவில்லை.
When Jesus comes,
இயேசு வரும்பொழுது
supposing he raises you up and takes you up,
உங்களை உயிரோடு எழுப்பி அவர் தம்மோடு கூட எடுத்துக்கொள்கிறார்.
and some unbeliever standing here,
இங்கே ஒரு அவிசுவாசி நின்று கொண்டிருக்கிறார்.
Lord, you can't take him.
ஆண்டவர், நீர் அவர் எடுத்துக்கொள்ள முடியாது, எனக்கு அவர் கொஞ்சம் பணத்தை கொடுக்க வேண்டும்.
He owes me some money. You may first make him return the money, then you can take him.
முதலாவது அவர் பணத்தை கொடுக்க சொல்லுங்கள், அதுக்கு பிறகு நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள்.
Don't you think he has a right to say that?
அந்த மனிதன் அப்படி சொல்வதற்கு அவனுக்கு உரிமை இல்லையா?
The Lord is not going to take you up if you owe money to somebody.
நீங்கள் யாருக்காவது பணத்தை கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் தேவன் உங்களை கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள முடியாது.
There are some people who do wrong in one country and uh, flee to another country to escape judgment.
சில மக்கள் ஒரு நாட்டிலே ஒரு குற்றம் செய்து விடுகிறார்கள், அங்கே உள்ள தண்டனைக்கு தப்பித்துக் கொள்ள முடியாத இன்னொரு நாட்டுக்குள்ளாய் போய் விடுகிறார்கள்.
You can't do that with God.
தேவனிடத்தில் அப்படி நீங்கள் செய்ய முடியாது.
If you have done something wrong, you have to apologize, set it right.
நீங்கள் தவறு செய்து விட்டால் அதற்கு மன்னிப்பு கேட்டு அதை சரி செய்ய வேண்டும்.
And if you are very sensitive in this, God will see that.
நீங்கள் இந்த விஷயத்தில் உணர்வுள்ளவர்களாக இருந்தால் தேவன் அதை பார்ப்பார்.
When I was about twelve years old,
நான் பன்னிரண்டு வயதாக இருக்கும் பொழுது
I used to collect these foreign stamps.
நான் வெளிநாட்டு ஸ்டாம்புகளை நான், ah, சேகரித்தேன்.
I had a book where I used to stick all these stamps of different countries.
ஒவ்வொரு நாட்டிலும் உள்ளதான ஸ்டாம்புகள் எல்லாம் நான் ஒவ்வொரு பக்கத்திலே ஒட்டி வைப்பேன்.
So, if we had extra stamps, we would exchange with other people who were also collecting stamps.
அதிகபட்சமான ஸ்டாம்புகள் இருந்தால் இதே, ஆ, பொழுதுபோக்காய் செய்யக்கூடிய இடத்திலே இந்த ஸ்டாம்புகளை மாற்றிக்கொள்வோம். என்னிடத்தில் இல்லாத ஸ்டாம்பை நான் அவரிடத்தில் வாங்கிக் கொள்வேன், அவரிடத்தில் இல்லாத என்னிடத்திலிருந்து கொடுப்பேன்.
So one day I was exchanging stamps like that when I was twelve years old.
பன்னெண்டு வயசா இருக்கும் பொழுது இது போல ஸ்டாம்புகளை மாற்றிக்கொண்டேன்.
So when that chap was not looking, I took one of his stamps.
அவன் பார்க்காம இருக்கும்போது நைசா ஒரு ஸ்டாம்பை நான் எடுத்துட்டேன்.
Yeah, I was a thief.
நான் ஒரு திருடன்.
Don't think Brother Zac Poonen was a holy person from the day he was born.
சகோதரர் Zac Poonen பிறந்த நாளிலிருந்து இதுவரை மிகவும் பரிசுத்தமான ஒரு மனிதன் என்று நீங்கள் எண்ண வேண்டாம்.
No.
இல்லை, யாருமே அப்படி இல்லை.
Nobody is like that. We have all sinned.
நம்ம எல்லாரும் பாவம் செய்தோம்.
So when I was converted, ten years later, after I took my baptism,
பத்து வருஷம் கழித்து நான் ரட்சிக்கப்பட்டேன், அல்லது நான் ஞானஸ்நானம் எடுத்தேன்.
the Lord said, you remember that ten years ago you stole one stamp?
பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஸ்டாம்பை திருடுங்க, ஞாபகம் இருக்கான்னு ஆண்டவர் கேட்டார்.
<laughs> I said, Lord, this small stamp.
ஆண்டவர், சின்ன ஸ்டாம்ப் தான் ஆண்டவரே,
I have stopped collecting. He has also stopped collecting.
நான் அந்த ஸ்டாம்பை சேகரிக்கவில்லை, நானும் நிறுத்தி விட்டேன், அவனும் நிறுத்தி விட்டான், அதுக்கு ஒரு பைசா கூட பெறாது.
It is worth nothing. Not the value.
அவர் ஆண்டவர் சொன்னார், அதனுடைய மதிப்பு அல்ல,
You stole something.
நீ ஏதோ ஒன்றை திருடி விட்டாய்.
No, I don't even have that stamp with me.
ஆண்டவர் இப்பொழுது அந்த ஸ்டாம்ப் என்கிட்ட இல்ல ஆண்டவரே.
No. You don't have to return the stamp, but you write a letter to him and tell the truth and Apologize.
நீ ஸ்டாம்பை திருப்பி கொடுக்க வேண்டிய தேவையில்லை, உன்னிடத்தில் இல்லை. ஆனால் அவரிடத்தில் மன்னிப்பு கேட்டு ஒரு கடிதத்தை எழுது.
It's very difficult to write a letter of apology.
மன்னிப்பு கடிதம் எழுதுவது என்பது அவ்வளவு கடினமானது, கஷ்டமானது.
You know what is the most difficult words to come out of our mouth?
நம்முடைய வாயிலிருந்து வெளியே வருவதற்கு கடினமான வார்த்தைகள் என்ன என்று தெரியுமா?
I am sorry.
நான் ச-, அஹ், என்னை மன்னித்து விடுங்கள், I am sorry,
I made a mistake.
நான் ஒரு தவறு செய்து விட்டேன், தயவு செய்து என்னை மன்னித்து விடுங்கள்.
Please forgive me. You try saying that to your wife. Very difficult to come out of the mouth. It'll get stuck in the throat.
மனைவிடத்துல நீங்க சொல்ல முயற்சித்து பாருங்களேன், இது வரைக்கும் வரும், இங்கே அப்படியே அது தடையாகிவிடும், அதுக்கப்புறம் வராது, மாட்டி மாட்டிக்கொள்ளும்.
You'll try to say it, but you'll try to say it, it won't come out.
நீங்கள் சொல்ல முயற்சித்தாலும் உங்க தொண்டையில மாட்டிக்கொள்ளும்.
Other things you can say.
மற்ற கடையில எளிதா வ-, வந்து விடுகிறது.
Uh, not enough salt in this curry.
என்ன இந்த கூட்டு செஞ்சிருக்கிற அதுல போதுமான உப்பு இல்லை,
Uh, that, that all comes out very quickly.
அதெல்லாம் வெளியே எளிதாக வந்து விடுகிறது.
But please forgive me, that was my mistake.
இது என்னுடைய தவறுதான், மன்னித்து விடு என்று சொல்லும் பொழுது தொண்டை மாட்டிக்கொள்கிறது.
That is the amount of pride that is even in believers.
விசுவாசிகளுக்குள்ளே இருக்கக்கூடிய அவ்வளவு பெருமையினுடைய நிறைவு.
And I want to tell you something.
ஒன்றை உங்களுக்கு சொல்லுகிறேன்,
No proud man will ever enter the kingdom of God.
எந்த ஒரு பெருமையுள்ள மனிதனும் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்கவே முடியாது.
Humble yourself now.
இப்பொழுது உங்களை தாழ்த்துங்கள்.
So to keep your conscience clear before God and men is one of the first things we need to start doing.
ஆகவே நாம் செய்ய ஆரம்பிக்க வேண்டிய முதல் காரியம் தேவனுக்கு மனுஷனுக்கு முன்பாக குற்றமற்ற மனசாட்சியை உடையவர்களாக இருப்பது.
I preached this for forty years.
நான் இதை நாற்பது ஆண்டுகளாக பிரசங்கித்திருக்கிறேன்.
You say, Brother Zac, why are you saying it again then?
சகோதரர் ஜாக் அவர்களை மீண்டுமா ஏன் சொல்லுகிறீர்கள் என்று கேட்கலாம்.
It's like a first standard teacher te- teaching the same thing for forty years.
ஒன்னாம் வகுப்பு ஆ-, ஒன்னாம் வகுப்பு ஆசிரியர் நாற்பது வருஷமாக மீண்டும் மீண்டுமாய் அதையே சொல்லிக் கொடுப்பதற்கு ஒப்பாக இருக்கிறது.
Why?
ஏன்?
Because every year there are new students coming into the class.
ஒவ்வொரு வருஷமும் வரக்கூடிய மாணவர்கள் புதிதான மாணவர்கள், பிள்ளைகள், அவர்கள் அதை கேட்ப, கேட்கவில்லை.
They have not, they have not heard it. So we praise the Lord for all the new people who have come into our churches.
ஆகவே நம்முடைய சபைகளுக்குள்ளாக வர வந்திருக்கக்கூடிய புதிய மக்களுக்காக நாம் தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம்.
And we all want you to have a good beginning in your life.
உன்னுடைய எல்லா, எல்லாருடைய வாழ்க்கையிலும் நல்ல ஒரு ஆரம்பத்தை நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறோம்.
And this is the first lesson, like A B C.
இதுதான் முதல் பாடம். ஆனா அவனா போன்ற முதல் பாடம்.
Keep a good conscience.
நல்மன சாட்சியை காத்துக் கொள்ளுங்கள்.
Immediately confess your sin to God
தேவனிடத்தில் உடனடியாக பாவத்தை அறிக்கை செய்யுங்கள்.
and to man.
மனிதனிடத்திலே அறிக்கை செய்யுங்கள்.
Before you go to the cross of Jesus, go to the cross of this thief
நீங்கள் இயேசுடைய சிலுவைக்கு போவதற்கு முன்பதாக இந்த கள்ளனுடைய சிலுவைக்கு அருகிலே போங்கள்.
and listen to him saying, don't you fear God?
அவனை செவி கொடுங்கள். நீ தேவனுக்கு பயப்படுகிறது இல்லையா?
Can't you take the blame yourself like we have done something wrong?
நீ ஒரு தவறை செய்து விட்டாயே, அதற்கு பொறுப்பு நீ எடுக்க மாட்டாயா?
Just listen to that and do that.
அதை மட்டும் கேளுங்கள், அதை செய்யுங்கள்.
Then go to the cross of Jesus.
அதற்கு பிறகு இயேசுடைய சிலுவைக்கு அருகில் போங்கள்.
Don't go to the cross of Jesus straight.
நேரடியாக இயேசுடைய சிலுவைக்கு போய்விட வேண்டாம்.
Learn from this man how to acknowledge your sin.
உங்களுடைய பாவங்களை எப்படி ஒத்துக்கொள்வது என்பதை இந்த மனிதனிடத்திலே கற்றுக்கொள்ளுங்கள்.
And you know what the result will be?
அவருடைய விளைவு எப்படி இருக்கும் தெரியுமா?
Jesus was so happy with that man.
இந்த மனிதனிலே இயேசு அவ்வளவு சந்தோஷமுள்ளவராய் இருந்தார்.
He told him in Luke twenty-three,
லூக்கா இருபத்தி மூணாம் அதிகாரம்
verse forty-three,
நாற்பத்தி மூன்றாம் வசனம்,
today you will be with me in paradise.
இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய்.
Not when you come in your king, when I come in my kingdom.
நான் என்னுடைய ராஜ்யத்திலே வரும்பொழுது அப்பொழுதல்ல,
No, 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 no. You don't have to wait two thousand years.
நீ இரண்டாயிரம் ஆண்டுகள் காத்திருக்க தேவையில்லை.
Today, you can come into my kingdom.
இன்றைக்கு என்னுடைய ராஜ்யத்துக்குள்ள நீ வரலாம்.
And I want to say to you, if you live like this, you fear God, take the blame yourself,
நீங்கள் இது போல வாழ்ந்தால், நீங்கள் தேவனுக்கு பயந்து தவறு கூடிய பொறுப்பை எடுத்துக் கொள்ளுங்கள்.
confess to God and to man.
தேவனிடத்திலே மனிதனிடத்தில் அறிக்கை செய்யுங்கள்.
The blood of Jesus will cleanse you from all sin.
இயேசுடைய ரத்தம் எல்லா பாவங்களும் உங்களை கழுவும்.
And we need that every day.
ஒவ்வொரு நாளும் இது நமக்கு தேவை.
There is not a man who lives even one day without making any mistake.
எந்த தவறும் செய்யாதபடி வாழக்கூடிய, ஒரு நாளும் செய்யாதபடி வாழக்கூடிய ஒரு மனிதன் இல்லை.
I will raise my hand and say, I do not live every day without making a mistake.
ஒவ்வொரு நாளும் ஒ-, ஒவ்வொரு நாளும் தவறு செய்யாமல் நான் வாழ்கிறது இல்லை என்று சொன்னால் நான் முதலாவது ஆள்.
But I can say also say that as soon as I make a mistake, I set it right.
ஆனால் நான் தவறு செய்த உடனேயே நான் அதை சரி செய்து விடுகிறேன்.
Exactly like taking a thorn that gets into my foot.
என்னுடைய காலிலே குத்தின முள்ளை எடுப்பதற்கு உடனடியாக தீவிரமாய் செயல்படுகிறது போல உடனடியாக.
Immediately. Therefore, I have a good conscience.
ஆகவே ஒரு நல்ல மனசாட்சி.
Therefore, my paradise life begins now, today.
ஆகவே என்னுடைய பரதீசின் வாழ்க்கை இன்றைக்கு இப்பொழுது ஆரம்பிக்கிறது.
The Lord will say to you, today, you and I can walk this paradise life on earth.
ஆண்டவர் உன்னை பார்த்தும் சொல்லுவார், இன்றைக்கு இந்த பரதீசின் வாழ்க்கை இந்த பூமியிலே நீயும் நானும் இன்றைக்கு வாழ முடியும்.
I have enjoyed that for a number of years now.
அநேக ஆண்டுகளாக இப்பொழுது நான் அதை அனுபவித்திருக்கிறேன்.
There's not a single day where there's a block between me and Jesus.
எனக்கும் இயேசுக்கும் ஒரு தடை உண்டான ஒரு நாள் கூட இல்லை.
You see, how can that be when you make mistakes?
நீங்கள் தவறு செய்யும் பொழுது அது எப்படி சாத்தியமாகும் என்று கேட்கலாம்.
I pull out the thorn immediately.
நான் உடனடியாக அந்த முள்ளை பிடுங்கி விடுகிறேன்.
I confess to God, to man.
நான் தேவனிடத்திலேயும் மனிதனிடத்திலேயும் அறிக்கை செய்கிறேன்.
Not, not even five minutes.
ஐந்து நிமிடம் கூட தாமதிப்பதில்லை.
Immediately. Set it right.
ஒவ்வொரு நாளும் சரி செய்கிறேன்.
You can have a paradise life before God.
நீங்கள் தேவனுக்கு முன்பாக ஒரு பரதீச வாழ்க்கை வாழ முடியும்.
Let's pray.
நாம் ஜெபிப்போம்.
While our heads are bowed in prayer,
நம்ம எல்லாரும் தலைகளை வணங்குவோம்.
please remember the things you heard just now.
இப்பொழுது நீங்கள் கேட்ட காரியத்தை நினைவு கொள்ளுங்கள்.
God bless you.
தேவனை ஆசீர்வதிப்பார்.
Heavenly Father,
பரலோக பிதாவே,
help us to retain the words we have heard.
நான் கேட்ட வார்த்தைகளை நினைவு வைத்துக் கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும்.
In Jesus' name.
இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென்.
Amen.